கேட்டு போனோம் சரி சரின்னு வர சொன்னேன் வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தாரு பாமனிசுவாமி கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தை வர வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி ஏன் சார் இவ்வளவு நேர்மையா இருக்கணும் அந்த ஆளு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அது எதுக்கு சார் யாருக்கோ பரிசு வந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா அது கூட காசே ஒழுங்கா கொடுக்காம போயிட்டாரு அதோட விட்டுருங்க சார் பாவமா இருக்கு சார் கஷ்டமா இருக்கு சார் அழுகுறேன் கதை கேட்டு அழுகுறேன் சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்க டேரக்டர் சொல்றாரு பாருங்க முதல் மரியாதை அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் ஆஹா எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டேன் சரி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு படம் பார்த்துட்டு ஜாலியா வெளியில போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்க எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார் அப்ப நேர்மையா இருந்தா இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு கஷ்டப்படணும் எவன் சார் நேர்மையா இருப்பான் நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பாக்கலைங்க நான் டப்பிங் பார்த்ததோட சரி டப்பிங்கே நான் பேசலை டப்பிங்ல எங்க டேரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க இப்ப நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு பக்கம் எங்க டைரக்டர் பார்க்குறேன் இன்னொரு பக்கம் ஐயோ இந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார் எனக்கு சமுத்திர கவி சார் பார்த்தாவே பொறாமையா இருக்கும் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கேன் அது எப்படி சார் அங்க ஹைதராபாடுக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க இங்கே வந்தா இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணுன்னு உங்களுக்கு இருக்குது ரொம்ப பொறாமப்பட்ட நேர்மை நேர்மை நேர்மைன்னு அப்புறம் நான் கதை சொல்றது நான் கதை சொல்லுன்னு திரும்ப அழுவேன் இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டு தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன் நான் கதை சொல்லிடுவேன் நான் நான் படமே பார்க்கலையே ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல கிளம்புறேன் சார் செந்தில் சார் வர வந்து நின்றுட்டேன் ஏன்னா ஒரு கோ ப்ரொடியூசராச்சு வந்து நின்றுட்டார் டப்பிங் பேசாம இந்த பொம்மை எங்க வழியில் போச்சு சார் எனக்கு மனிங் எனக்கு செஸ்ட் பெயின் வருது சார் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு ஆப்ரேஷன் போது அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது சார் என்னால் டப்பிங் பேச வேண்டியது நான் பேசுறதே ரெண்டாயிரம் ல அதுவே என்னால் பேச முடியும் இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துருங்க சார் அந்த சாங்கை போடுங்க சார் அந்த சீன் போடுங்க சார் சீன் சே சீன் போடுங்க சார் வேணா வேணாம் நீங்க டப்பிங் பேசுங்க இந்த அளவுக்கு எவ்வளோ பாதிப்புமா இந்த படம் அந்த அளவுக்கு என்ன பாதிச்சு படம் அவரு எங்க எங்க டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே எங்க நந்தா சார் வந்து கதை சொல்ல சொல்லிட்டார் ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு ஏறி வந்து உட்காருவாரு நீங்க சமையல் பண்றீங்க இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அதை அத்தனையும் அவர் எடுத்தாருங்க அப்படியே அப்படியே எடுத்தேன் நீங்கள் வந்து பாத்திரம் தேக்கிறீங்கன்னா சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன் திருப்பி பாத்திரம் தேக்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார் எல்லாம் கேட்டேன் அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரம்லாம் தேய்க்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில் என்ன சொன்னாரோ அத்தனையும் இரு

நீங்க பாருங்க நான் பாருமதான் இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் எதார்த்தமா எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அதத்தான் அந்த பாப்பா பண்ணிருக்கு ரொம்ப நல்லா பண்ணிருக்கு எனக்கு இதெல்லாம் பிட்டு பிட்டா பார்த்தது அதை நான் சொல்றேன் அவ்வளவு நல்லா பண்ணியிருக்கு

கிளைமேக்ஸ்ல சொல்லிமாவோட வில்லனா இருக்கா வில்லத்தனம் பண்ணிட்டே இல்லைன்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான் சோ நீங்க வந்து கெட்டவங்களா இருக்காதீங்க அப்படின்றது மாரலா வரும் அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களா இருந்தால் நேர்மையானவங்களா இருந்தா படாத கஷ்டம் எல்லாம் படம் போதே நமக்கு வந்து நேர்மையாவே இருக்க வேணாயா அப்படின்னு தான் தோணும் ஆனால் அவங்களுக்கு நேச்சரா பார்த்து யூனிவர்ஸா பார்த்து கொடுக்கற ஒரு பரிசுதான் வந்து அவங்க வைஃபுக்கு மேல வணக்கமே கிடையாது

நேர்மையான படங்க நீங்க எல்லாரும் நேர்மையா வந்து பாருங்க நீங்க பார்த்து நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும் நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம நம்ம மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் அவங்க ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது அவங்கள மாத்துது அப்படி இருக்க வேண்டாம்னு கொண்டு போக வேண்டியது உங்க கையில தான் இருக்கு நீங்க எல்லாரும் நேர்மையா உங்க வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன் தயவு செஞ்சு செய்யுங்க நேர்மையாக செய்யுங்க ஓகேவா இதுக்கு மேலே நான் நின்று பேசலன்னா கொண்டே போடுவாங்க அதனால இந்த அருமையான நேர்மையான படத்தில் நானும் ஒரு ஓரத்தில் நின்று இருக்கேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுவும் எங்கள் டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்கள் சீன் போதே நான் வந்து அவர் வாங்கியதான் பார்த்துட்டு இருக்கேன் சமுத்திரகன் சர்வாயே தான் பார்த்துட்டு இருப்பேன் அது நல் நல்லாவே தெரியும் எல்லாம் படம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பீங்கன்னா இந்த பொண்ணு பொம்பளை ஒன்றுமே பெர்ஃபார்மே பண்ணாமல் ஆன் நிற்கிது ஏன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறதே பார்த்துட்டு இருந்தேன் அதில் சொல்லிவிடுவோம் போல இருக்கு சொல்லலை நேர்மையான படத்தை நீங்கள் எல்லாரும் நேர்மையாக பார்த்து நேர்மையாக மக்கள்கிட்ட கொண்டு போங்க இட் இஸ் மை ரிக்வெஸ்ட் ஏன்னா எப்படி இருந்தாலும் அவளுக்கு நல்ல செந்தமிழில் பேசினாங்க எங்கள் டேரக்டர் இவர்